பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் விருத்தி உண்டாகும். ரிஷபம் நட்பு நிறைந்த நாள். மிதுனம் வெற்றி நிச்சயம். கடகம் கவலைகள் நீங்கும். கன்னி பிரீதி உண்டாகும். துலாம் நன்மை நிறைந்த நாள். விருச்சகம் பணவரவு உண்டு. தனுசு கோபத்தை கட்டுப்படுத்தும் நாள். மகரம் லாபம் உண்டாகும். கும்பம் அமைதி நிறைந்த நாள். மீனம் நலம் உண்டாகும். மேஷராசிக்கு சந்திராஷ்டிரமம். மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டிரமம் உள்ளது. அந்த நாள் எந்த விதமான புது முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். சந்திராஷ்டிரமம் வேளையில் எந்த காரியம் செய்தாலும் தடைகளாகவே முடியும். அதேபோல் விரயம் ஏற்படும். அதேபோல் மனக்கவலை, மன கஷ்டம், மன உளைச்சல் ஏற்படும். அதனால் சந்திராஷ்டிரமம் வேளையில் அமைதியை மட்டும் கடைபிடிங்கள். தியானம் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். யாரிடமும் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இறை வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுங்கள்.